ஓம் சரவணபவாய.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே.
ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயா. முருகா விழிக்குத் துணை உன்மென் மலர் பாதங்கள். முருகா மெய் மொய் குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள். முருகா முன் செய்த பழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அப்பன் முருகன் பாதங்கள் நாம் கண்களுக்கு துணையாக அருள் புரியும். நமது உடலும் நாம் பேசும் மொழியும் குன்றாத அளவுக்கு முருகனின் நாமங்கள் துணையாக வரும். நாம் முப்பிறவியில் செய்த பாவங்கள் போக்கிட வடிவேலும் சீரும் பாம்பும் ஆடும் மயிலும் துணையாக காத்திடுமே. அப்பன் முருகன் தேசிய நெடுஞ்சாலையில் செல்பவர்களுக்கு வானுயர்ந்து நின்று காட்சி அளிக்கின்றார். அப்பன் பேரழகை பார்க்க இரு கண்கள் போதாது. வங்கக் கடலிலிருந்து எழும் சூரியனே வணங்கி ஒளி வீசுகின்றான். நாம் வாழும் வாழ்க்கையில் ஒளி வீசவே அப்பன் இங்கு வந்து நின்றாரோ? அப்பனை பற்றி பேச பேச நேரங்கள் போதாதே. எல்லோருக்கும் வாழவளிப்பவன் என் அப்பன் முருகன்தானே. ஓம் முருகாசரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம்.